Hello friends, welcome to AfshanaTamil. Friends வாங்க, குறைவான பொருட்களை பயன்படுத்தி சிம்பிளான மட்டன் கிரேவி ரெசிபி பார்த்துடலாம். அதுக்கு நான் 1/2 கிலோ மட்டனை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது எடுத்துக்கோங்க. 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் கரம் மசாலா எடுத்துக்கோங்க. 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாவை இது போல் 2 துண்டாக நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கணும். 2 கொத்து கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. 1/4 ஸ்பூனுக்கு குறைவாக சோம்பு, 4 லவங்கம், 2 ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ சட்டி நல்லா சூடாயிடுச்சு. 1/4 கப்புக்கும் கொஞ்சம் அதிகமாகவே எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் வந்து 1/2 கிலோ மட்டனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு குக்கரில் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு 1/2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து 4 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன் மட்டனை. இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுமே பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பெல்லாம் சேர்த்தாச்சு. பட்டு பட்டுன்னு பொரிஞ்சிட்ருக்கு. இப்போ இது கூட பொரிஞ்சதுமே இப்போ இது கூட வெங்காயம் சேர்த்துடலாம். ரொம்ப குறைவான பொருட்கள் தான் இந்த மட்டன் கிரேவிக்கு தேவைப்படும். சூப்பராக இருக்கும். அதே சமயத்தில் எளிமையாக செஞ்சு முடிச்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ரெசிபி. செஞ்சிங்கன்னா எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸில் வந்து சொல்ல மறக்காதீங்க. வெங்காயத்தை நல்லா வதக்கிடலாம். இந்த அளவுக்கு நான் வதக்கிட்டேன் போதும். இப்போ இது கூட 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு சேர்த்ததுமே கருவேப்பிலை சேர்க்கணும். கருவேப்பிலை சேர்த்துட்றேன். இப்போ வந்துட்டு இஞ்சி பூண்டு விழுது பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் வதக்கணும். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அப்படி கரம் மசாலா இல்லை அப்படின்னா நீங்கள் மட்டன் மசாலா இருந்தால் அது கூட சேர்த்துக்கலாம். அப்படி மட்டன் மசாலாவும் இல்லை அப்படின்னா கறி மசாலா தூள் இருந்தால் அது கூட ஆட் பண்ணிக்கலாம். இதில் ஏதாவது ஒன்று தான் நீங்கள் சேர்க்கணும். இப்போ நான் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிவிட்டு கூடவே நான் பச்சை மிளகாவும் சேர்த்துட்டேன்.
இப்போ இதை லைட்டாக வதக்கிட்டு நம்ம மட்டன் சேர்த்துடலாம். மட்டன் வேக வச்ச அந்த தண்ணியோடையே அப்படியே நான் சேர்த்துக்கிறேன். அந்த தண்ணியே எனக்கு போதுமான அளவுக்கு இருக்குது. அப்படி தண்ணி கம்மியாக இருந்தால் கூட நான் கொஞ்சம் சேர்த்துருப்பேன். ஆனால் கரெக்டாக இருக்குது. நல்லா கால்வாசிக்கு இருக்குது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி வச்சிடலாம் ஒரு 5-6 நிமிஷத்துக்கு. ஆனால் மூடி வச்சுட்டா நீங்கள் அப்படியே விட்டுறக்கூடாது. நடுவுலையே மூடியை திறந்துட்டு கிண்டி விட்டுறணும். நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி மட்டனை வேக வச்சு எடுத்துக்கோங்க. நான் குக்கரில் 4 விசில் விட்டு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன் மட்டனை. இப்போ நான் நடுவுலையே மூடியை திறந்துட்டு கிண்டி விடுறேன். நம்ம மட்டன் சேர்க்கும் போதே உப்பு சேர்த்துருக்கணும். நான் உப்பு சேர்க்காம விட்டதுனால இப்போ நான் சேர்த்துக்கிறேன் உப்பு. இந்த மட்டன் கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்புலாம் பார்த்து போட்டுக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டே மட்டன் வேக வைக்கும் போதே கொஞ்சம் உப்பு சேர்த்து தான் வேக வைப்போம். அதனால் கிரேவியில் போடும்போது பார்த்து தான் போடணும். இப்போ ஃபைனலாக நமக்கு ரெடி ஆயிடுச்சு மட்டன் கிரேவி. சூப்பராக இருக்குது. கொஞ்சமாக நறுக்கின மல்லித்தழை சேர்த்து மிக்ஸ் பண்ணி இறக்குனா சுவையான சிம்பிளான மட்டன் கிரேவி ரெடி ஆயிரும். ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. கட்டாயமாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வேலையே செய்கிறதே தெரியாது, சுலபமாக செஞ்சிடலாம். அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம், போதும். வேறொரு இன்ட்ரெஸ்டிங் ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.